கடந்த 5 நாட்களுக்கு முன்னுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இதுல ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பாரிய திட்டம் போடப்பட்டிருக்குது. இதுக்கு மஹிந்த தரப்புல இருந்து முழுமையான ஆதரவுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அதே போல அண்மையில இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த பெக்கோ சமனுக்கு சொந்தமான போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்துறது, பாதுகாக்கிறது, விற்பனை நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துற ஒரு முக்கிய புள்ளியும் சிக்கியிருக்கிறார். இவருக்கு பின்னணியில இன்றைக்கு பல விடயங்கள் தெரிய வந்திருக்குது. அது மட்டுமல்லாம புலம்பெயர் நாடுகள்ல இருந்து உண்டியல் மூலம் பணம் அனுப்புறவர்களுக்கு ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்குது. பாடசாலை நடவடிக்கைகள்ல ஒரு புதிய சட்டத்திட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றபடி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, அண்மையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில அவருடைய தங்கால இல்லத்திலே ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இதன் போது ஏன் இந்த திடீர் சந்திப்பு, இதற்கு பின்னணியில எப்படியான நகர்வுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட போகுது என்று சொல்லி அப்ப பல விடயங்கள் சர்ச்சையாக மாறியிருந்தது. இருந்தாலும் இன்றைக்கு இந்த சந்திப்புக்கு பின்னணியில என்ன பேசப்பட்டது, எப்படியான விடயங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி பல விடயங்கள் தெரிய வந்திருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, அடுத்த மாதம் அதாவது நவம்பர் மாத ஆரம்பத்தில இருந்து இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய தரப்பால ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்தை எதிர்த்து பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட போகுதாம். அதிக எண்ணிக்கையான போராட்டங்கள், அதிகப்படியான போராட்டங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு sri lanka பொதுஜன பெரமுன கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய ஆதரவை தேடித்தான் இந்த Ranil Wickremesinghe தங்கால இல்லத்துக்கு விஜயம் செஞ்சிருக்கிறார். இதற்கு உடனடியாகவே மஹிந்த தரப்பு உடன்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த போராட்டத்துக்கு தேவையான உதவிகளையும் சகலவிதமான ஏற்பாடுகளையும் செய்யறதுக்கு அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் இவர்கள் இருவருக்குமே தான் உத்தரவு வழங்குறதாக இந்த mahindarajapaksa இந்த போராட்டத்துக்கு உடனடியான ஆதரவுகளையும் வழங்கியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய நகர்வு. ஏனென்று சொன்னா, சரியா இந்த மஹிந்த ரணில் சந்திப்பு இடம்பெற்று 2 நாட்கள் கழித்து கடந்த வியாழக்கிழமை இரவு நேரத்துல கொழும்புல இருக்கிற ஒரு தனியார் விடுதியில இன்னும் ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்குது. இந்த சந்திப்பில் இந்த Ranil Wickremesinghe, நாமல் ராஜபக்ச, GL Peiris என்று சொல்லி 25 எதிர்க்கட்சிகளை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கலந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே இந்த ஜனாதிபதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட போகிற இந்த போராட்டங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கினதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதுல முதற்கட்டமாக இந்த அரசாங்கம் அதிகார அடக்குமுறையில் ஈடுபடுது என்று சொல்லி குற்றம் சாட்டி அதற்கு எதிராக ஒரு மாபெரும் பேரணியை ஒழுங்கு செஞ்சிருக்கிறதாகவும், இது எப்ப எங்க நடக்க போகுது என்று எந்த தகவல்களும் வெளியாகல. ஆனா இந்த பேரணி நடக்க போறது உறுதி. இதற்கு ஒன்றில்ல இரண்டில்ல மொத்தமாக 25 எதிர்க்கட்சிகள் துணை போக போகுது என்று சொல்லி இன்னும் ஒரு மிகப்பெரிய விடயத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த பேரணி முடிந்த அடுத்த நாள்ல இருந்து இந்த போராட்டங்கள், அதாவது மாபெரும் போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த போராட்டங்கள், இப்படியான கூட்டு எதிர்க்கட்சி நகர்வுகள் எல்லாமே ஜனாதிபதி அனுர அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவாலாக அமைய போகுது.
இது அரச இயந்திரத்தை செயற்படாம முடக்கிற ஒரு செயற்பாடு என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது தொடர்பில் அனுர அரசாங்கம் என்ன செய்ய போகுது, எப்படியா நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பாடசாலை நடவடிக்கைகள்ல பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தது. இதுல மிக பிரதானமாக இருந்தது இந்த மாணவர்கள்ட்ட இருந்து கட்டணம் அறவிடக்கூடாது. அதாவது அது விளையாட்டு நிகழ்வுகளோ இல்லை இப்படியான கலை நிகழ்வுகளோ எதுவாக இருந்தாலும் மாணவர்கள்ட்ட இருந்து கட்டணம் அறவிடக்கூடாது என்று சொல்லி ஒரு இறுக்கமான நடைமுறையை கொண்டு வந்தது. அதே போலதான் இன்றைக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இப்ப இந்த ஆசிரியர் தினம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வர்ற நிலையில பல மாணவர்களால் ஆசிரியர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்படுது. இது ஒரு சில இடங்கள்ல பணங்களாகவும் இன்னும் ஒரு சில இடங்கள்ல அதற்கு சமமான பரிசு பொருட்களாகவும் வழங்கப்படுது. இப்படிப்பட்ட எந்த ஒரு பரிசு பொருட்களையும் ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி பெற்றுக்கொண்டா அது தண்டனை பெறக்கூடிய ஒரு குற்றம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு கண்டிப்பான அறிவித்தல் வெளியாக இருக்குது. இதற்கு பின்னணியில இந்த பரிசு பொருட்கள் வழங்குறதால மாணவர்களுக்கு இடையில ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்குது. ஒரு வகுப்பறையில் இருக்கிற சகல மாணவர்களுமே பரிசு வழங்கணும் என்ற ஒரு நடைமுறை பின்பற்றப்படுறதால அது அவர்களுடைய வீடுகளில் பலத்த நெருக்கடியை உண்டாக்குது. இது ஒருபோதுமே மாணவர்களுடைய சமமான கல்விக்கு வழிவகுக்காது. இங்க ஏற்றத்தாழ்வு இல்லாம தான் இந்த கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும். இதால எந்த மாணவரும் ஆசிரியர்களுக்கு பரிசு வழங்கக்கூடாது, ஆசிரியர்களும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி பெற்றுக்கொண்டா அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான அறிவித்தல் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த செயற்பாடு. அதே போலதான் புலம்பெயர் நாடுகளில் இருந்து இந்த உண்டியல் மூலமாக பணம் அனுப்புபவர்களுக்கு ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, இந்த உண்டியல் பண பரிவர்த்தனை என்றது ஐரோப்பிய, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இருந்து இலங்கைக்கு பணம் அனுப்புறதுக்காக செய்யப்படுகிற ஒரு முறை. அதாவது நாங்கள் இந்த உண்டியல்ல பணம் அனுப்பணும் என்று சொன்னா, உதாரணமாக ஐரோப்பிய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அதே நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட பணத்தை கையளிப்பார். அவர் அதே அளவு இருக்கக்கூடிய ஒரு பணத்தை இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலமாக யாருக்கு பணம் வழங்கணுமோ அவருடைய வங்கி இலக்கத்துக்கு அனுப்பி வைப்பார். இதுதான் இந்த பண பரிவர்த்தனை நடக்கக்கூடிய செயற்பாடு. இப்படி இலங்கையில இருந்துதான் எங்களுக்கு பணம் வைப்பு செய்யப்படுறதால இந்த பணம் எங்களுக்கு வெளிநாட்டில இருந்துதான் வந்தது என்று சொல்லி நாங்கள் எந்த விதமான காரணங்களையும் கூற முடியாது. ஒருவேளை அதிகமான தொகை வைப்பு செய்யப்பட்டு அது கேள்விக்குட்படுத்தப்பட்டா நாங்கள் தண்டனைக்குரிய குற்றவாளிகளாக மாறலாம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிக மிக அவசியமான தகவல். ஏனென்று சொன்னா இலங்கையில இப்ப பணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிட்டத்தட்ட 75% மேலதிகமான பண பரிவர்த்தனை இப்படி உண்டியல் மூலமாகத்தான் நடக்குது. இது மிகச் சுலபமான செயற்பாடு, காசும் அதிகமாக வரும் என்றதுக்காக பல பேர் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனா இப்ப இருக்கிற ஒரு அரசாங்கத்தின் மூலம் இந்த பணங்கள் கேள்விக்குட்படுத்தப்படுறதால், அதாவது எங்களுடைய வங்கிகளுக்கு வரக்கூடிய பணங்கள் என்றது கொஞ்சம் தொகை அதிகமாக இருந்தா அது ஏன் வந்தது, யாரால வைப்பு செய்யப்பட்டது என்று சொல்லி பல காரணங்கள் கேட்கப்படுது. இப்படி விசாரிக்கும் போது இது வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொகை, ஆனா அது வைப்பு செய்த முறை உண்டியல் தான் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டா அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த பணத்தை பெற்றுக்கொண்டவரும் குற்றவாளி, அந்த பணத்தை அனுப்பினவரும் குற்றவாளி. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இப்படி இருக்கைதான் அண்மையில இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த கெகல்பத்ர பத்மே, பெக்கோ ஷமன், கொமாண்டோ சலிந்து என்று சொல்லி இந்த குழுவை இலங்கையில கையாளுறதுக்கு, அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தல்களையும் இவர்களுக்கான விற்பனை நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுக்கு இலங்கையில ஒவ்வொரு ஒரு குழு இருந்தது. உதாரணமாக இந்த கெகல்பத்ர பத்மவினுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டது இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பத் மன்னம்பேரி. இவருக்கு கீழே தான் இந்த விற்பனை நடவடிக்கைகள் எல்லாமே இடம்பெற்றது. அதே போல இந்த பெக்கோ சமனுக்கு கீழே இயங்கி இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் கடத்தல்களையும் ஆயுதங்களையும் பராமரித்து கொண்டது அவருடைய மச்சான், அதாவது கவிச என்று சொல்லப்படுகிற 27 வயதான ஒரு நபர். இப்ப இந்த பெக்கோ சமனிட்ட முன்னெடுத்த விசாரணைகள்ல அவருடைய மச்சானை பற்றி தெரிய வந்து நேற்றைய தினம் ஒரு சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அந்த மச்சான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து 533 கிராமுக்கும் அதிகமான போதைப் பொருளோட ஒரு கைத்துப்பாக்கியும் அதற்கு பயன்படுத்தப்படுகிற துப்பாக்கி ரவைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இவர்தான் இந்த பெக்கோ சமனுடைய போதைப் பொருட்களை இலங்கையில விற்பனை செய்கிற ஒரு தலைமை விற்பனை முகவர் என்றும், இவருக்கு கீழே பலர் இயங்கி வாரதாகவும் நாட்டில பல இடங்கள் அவர்கள் இருக்கிறதாகவும், இப்ப இவர்கிட்ட முன்னெடுக்கப்பட போகிற விசாரணைகள் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இப்ப கைது செய்யப்பட்ட இந்த கெகல்பத்ர பத்மியினுடைய குழுவிட்ட இருந்து மொத்தமாக 32 தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாகவும், இந்த தொலைபேசிகளை சரிபார்க்கும் போது அதுல தென்னிலங்கையைச் சேர்ந்த பல முக்கிய அரசியல்வாதிகள் இருக்கிறதாகவும், அதாவது தவிர்க்க முடியாத மிக முக்கிய புள்ளிகள் எல்லாமே அதுல இருக்கிறதாகவும், அவர்களும் இந்த குற்றவாளிகளோட தொடர்புல இருக்கிறார்கள். இது எல்லாமே இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் ஒரு சில நாட்கள்ல இது பூரண ஆதாரங்களோட வெளியிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்ற நேரத்தில் தான் இந்த கஜ்ஜா, அதாவது வசீம் தாஜுதீனை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த கஜ்ஜாவை படுகொலை செய்தது தாங்கள் தான் என்று சொல்லி இந்த பெக்கோ சமன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, இந்த கஜ்ஜாவை படுகொலை செய்தது நாங்கள் தான், ஆனா அவருடைய 2 மகன்களையும் ஒரு மகன் ஒரு மகளை கொல்ற திட்டம் எங்கள்கிட்ட இல்ல, இது எதிர்பார்க்காத விடயமாக நடந்து உண்டு. இருந்தாலும் அந்த இருவரும், அதாவது அந்த கஜ்ஜாவினுடைய பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட்ட உடனேயே அந்த கஜ்ஜாவினுடைய மனைவியினுடைய வங்கி இலக்கத்துக்கு நாங்கள் 3.5 லட்சம் ரூபாயை வைப்பு செஞ்சினாங்கள். அதற்கு பிறகாக அந்த குடும்பத்தோட சமாதானமாக போக முற்பட்ட நாங்கள், இருந்தாலும் அது எங்களுக்கு முடியல. ஆனா இந்த கஜ்ஜாவை கொண்டது நாங்கள் தான் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று இந்த பெக்கோ சமன் ஒரு வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இப்படி சகல குற்றங்களுமே ஒன்றொன்றாக வெளியில வர தொடங்கி இருக்குது. இது இதற்கு பின்னணியில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல அரசியல் தலைமைகளுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்குது. இதால் தான் இவர்கள் இந்த எதிர்கருத்துக்களை வெளிவர்றார்கள், மிகப்பெரிய போராட்டங்களை ஏற்பாடு செய்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார் மிக முக்கியமாக இப்ப இந்த Ranil Wickremesinghe, mahindarajapaksa என்று சொல்லி இவர்களுடைய தலைமையில இந்த 25 எதிர்க்கட்சிகள் சேர்ந்து செய்ய போகிற போராட்டங்கள்ன்றது அரசியல் மட்டத்திலையும் சமூக மட்டத்திலையும் பொருளாதார ரீதியிலையும் எப்படியான விளைவுகளை உருவாக்க போகுது. ஏனென்று சொன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறி மீளவும் நாடு சீர்குலைகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் மக்கள் மத்தியில எப்படிப்பட்ட விழிப்புணர்வுகளை செய்ய வேணும், இது தொடர்பில் அனுர அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.